Hello friends, good evening. இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா தென்னப்பாலை விட்டுருக்கு, அதுக்காக சக்கரை பொங்கல். அதான் இப்போ அரிசி வந்துருச்சு. இப்போ வந்து மண்டவளம் போட போகிறேன்.
தென்னை மரத்தில் தென்னை பாலை விட்டதுக்காக சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல் ஓகேவா?
தென்னை மரத்தில் தென்னை மரம் பாலாக விட்டுச்சு, அதுக்கு நம்ம சக்கரை பொங்கல் சாப்பிடணுமா?
அதுக்காக தான். ஆமாம், நம்ம தான் சாப்பிடணும்.
அப்படியா? சரி.
அப்படிதான். இப்போ முந்திரி கிஸ்மிஸ் நெய்யில் போச்சிட்டேன், போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சது. இப்போ போய் இந்த இருக்கா குருத்து, இந்த இருக்கா, அப்புறம் இன்னொன்று பச்சையா இந்த இருக்கு பாருங்க, ரெண்டு குருத்து விட்டுருக்கு. இதுக்கு தான் நேற்று வந்து பொங்கல் விட்டது. நைட்டாக இருந்தனால அது தெரியல, அதான் இப்போ பகலில் எடுத்தாச்சு. ஒரு குருத்து இந்த இருக்கு பாருங்க பக்கத்தில். அடுத்து இன்னொன்று இந்த இங்கிட்டு இருக்கு பாருங்க பச்சையா. இந்த இதுக்கு தான் பொங்கல் விட்டது. இது வந்து அப்படியே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அது கொஞ்சம் இருட்டுனனால டிம்மாக தான் இருக்குது. பகலில் வந்து அந்த இது பாலையை வந்து பார்த்தா தெரியும். நாளைக்கு சனிக்கிழமைன்றனால இன்றைக்கி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். தென்னைப்பாலை விட்டோடனே பொங்கல் வச்சோன்னா ஸ்வீட்டை கொடுக்குறோன்னா நல்லதுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சாச்சு. இதுதான் இன்னையோட வீடியோ. என்னோட சேனல் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. ஜெய ஜனனி ஜெகன்மாதா, காத்தருள்வாய் நீ கலை மாதா, எம்மை காத்தருள்வாய் நீ கலை மாதா. ஜெய ஜனனி ஜெகன்மாதா, ஜெய ஜனனி ஜெகன்மாதா, காத்தருள்வாய் நீ கலை மாதா, எம்மை காத்தருள்வாய் நீ கலை மாதா. சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி சரஸ்வதியை பற்றி வேண்டும் போது பாடலாம். அப்புறம் முருகனை பற்றி பாடுறதுக்கு ஏறு மயில் ஏறி விளையாடு.